யெகோவா யீரே, தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோம். யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா எலோஹிம், சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர், உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லையே. யெகோவா ஷாலோம், உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என்னில் அவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என்னையே மீட்க உம்மையே தந்தீர்.
உம் அன்பிற்கு இணையில்லையே. நான் வாழ் முழுதும் உமக்காக வாழ்வேன். நீர் என்றென்றும் போதுமே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
இந்த காலை நேர தியான வேளைக்காக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah தீர்க்கதரிசியின் புத்தகம் 60ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்கள். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாதமாயிருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். நீ ஜாதிகளின் பாலை குடித்து ராஜாக்களின் முளைப்பாலையும் உண்டு கர்த்தராகி நான் இரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவர் உன் மீட்பர் என்றும் அறிந்து கொள்வாய். இதில் கூட ஆண்டவர் ஒரு அதிசயமான வாக்குத்தத்தம் தந்திருக்காரு. நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாதுமாய் இருந்தாய். நம்ம கூட அப்படிதான் என்ன செய்ய, நிறைய நேரங்களில் மற்றவங்களால கைவிடப்பட்டது போல ஒரு உணர்வில் இருக்கும். நெகிழப்பட்டது நம்மளை அசட்டை பண்ணுற அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும். நம்ம பக்கத்தில் வர்றதுக்கே பயந்துட்டு இருக்க மாதிரி ஒருவரும் கடந்து நடவாதமாய் இருந்தாய். அப்படிப்பட்ட தனிமைப்பட்ட சூழ்நிலையில் ஒருவரும் நம்ம ஏன்னு எதுக்கு அப்படின்னு கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நம்ம இருந்துட்டு இருந்தோம். ஆனாலும் நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன். ஆனாலும் உன்னை வந்து நான் என்ன செய்வேன், அப்படி விட மாட்டேன். உன்னை வந்து எல்லாருக்கும் முன்பாக உயர்த்தி வைத்து எல்லாருடைய சந்தோஷத்துக்கும் காரணமாக உன்னை வைப்பேன். உன்னை நித்திய மாட்சிமையாக வைப்பேன், தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிப்போமா? நான் ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லும்போது நம்ம அது நடவாது போல இருந்தாலும் நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நீ ஜாதிகளின் பாலை குடித்து ராஜாக்களின் முளைப்பாலை உண்டு கர்த்தராகிய நான் இரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவர் மீட்பர் என்றும் அறிந்து கொள்ளுவாய். அப்படின்னா என்ன அப்படின்னா, உனக்கு வந்து ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். ஜாதிகளுடைய ஆசீர்வாதம், ராஜாக்களுடைய ஆசீர்வாதம் எல்லாத்தையும் உனக்கு தரும்போது நான் இரட்சகர், நான் வந்து உன் மீட்பர் அப்படின்னு அறிந்து கொள்ளுவேன்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது அவர் எத்தனை அதிசயமானவர், எத்தனை கிருபையானவர், எத்தனை மகிமையானவர், நமக்காக அவர் செய்கிற காரியங்கள் எவ்வளோ பெரியது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அளவில் அவர் செய்வார். அதுதான் இந்த வசனங்களுடைய பொருள். ஜாதிகளின் பாலை குடித்து ராஜாக்களின் முளைப்பாலை உண்டு அப்படின்னா, ஜாதிகளின் பால் அப்படின்னா ஜாதிகளிலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம். ராஜாக்களின் முளைப்பால்னா ராஜா வந்து தன்னுடைய முளைப்பால் அப்படின்னா ஒரு தாய் வந்து பால் கொடுக்கும்போது எப்படின்னா அவளுடைய ரத்தத்திலேயே அது ரத்தத்தையே உருக்கி தான் அந்த பால் தாய்ப்பால் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராஜாக்களின் முளைப்பால்னா ராஜாக்களுடைய உள்ளான இருதயத்துக்குள்ளே நம்ம இருக்கும்போது தான் அவங்க அந்த காரியத்தை செய்ய முடியும். இதெல்லாம் கர்த்தர் வந்து நமக்கு தரக்கூடியது. அப்போது அப்படி தரும்போது நம்ம என்ன செய்வோமா, அறிந்து கொள்வோமா? கர்த்தராகிய நான் இரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவர் உன் மீட்பர் என்றும் அறிந்து கொள்வாய். அப்போ நம்ம இதையெல்லாம் என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு வாக்கு பண்ணுகிறார். நாம் அவரை நன்றியோடு துதிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாதமாக இருந்தாய். நம்ம அசட்டை பண்ணப்பட்டிருந்தோம், மற்றவங்களால் புறக்கணிக்கப்பட்டிருந்தோம். இயேசு கிறிஸ்துவ கூட அப்படி தான் பண்ணாங்க. ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன். அவர் சொன்ன வார்த்தையை நிச்சயமாக என்ன செய்யாது, மாறாது. நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியாக வைப்பேன் அப்படின்னு இருக்கார். ஜாதிகளின் பாலை குடித்து ராஜாக்களின் முளைப்பாலை உண்டு கர்த்தராகி நான் ரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவரின் மீட்பர் என்றும் அறிந்து கொள்வாய். இந்த வார்த்தையின்படியே நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நடத்த போறாரு. நம்மை விசுவாசிப்போம். ஆமென். நெருக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன், நேசர் நீர் அணைத்தீரே, கைவிடப்பட்டு கதறினே, கைவிடப்பட்டு கதறினே, கர்த்தர் நீர் தேற்றினே, கர்த்தர் நீர் தேற்றினே. என் இயேசு ராஜாவுக்கே என்னாலும் சோஸ்திரம், என்னோடு வாழ்பவர்க்கே என்னாலும் சோஸ்திரம். அப்பா, உம்முடைய அநாதி அன்புக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக, உம்முடைய வழி நடத்தலுக்காக நன்றி சொல்லுகிறோம். நீ எங்கள் ஆண்டவரே எல்லார் முன்னாலையும் புறக்கணிக்கப்பட்டாலும் நாங்கள் இருந்தாலும் கூட எங்களை உயர்த்தி வைத்து ஜாதிகளின் பாலையும் ராஜாக்களின் முளைப்பாலையும் தந்து கர்த்தராகி நான் இரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவர் மீட்பர் என்று நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாக நீ செய்கிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் எங்களை நிச்சய நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று வாக்கு கொடுத்து அதன்படி எங்களை நடத்துகிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்னும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இன்னும் நீர் எங்களுக்கு கொடுக்க போகிற ஆசீர்வாதங்களுக்கு எங்களை தகுதிப்படுத்துங்க.